என் மண், என் மக்கள், என் மண், என் மக்கள், என் மண், என் மக்கள்.
பல்லடத்தில் பாரத பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு மாநில தலைவர் அண்ணாமலையின் முகமூடி அணிந்து மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்த பாஜகவினர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ளதைத் தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்தில் நடைபெறவுள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரவுள்ளார். இந்த பொதுக்கூட்டமானது பிரம்மாண்டமான முறையில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் 10 லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. என் மண் என் மக்கள் நிறைவு விழா பொதுக்கூட்டத்திற்கு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் பல்லடத்தில் பேருந்து நிலையம், எம்ஜிஆர் சாலை, கடைவீதி ஆகிய இடங்களில் பொதுமக்கள், வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவருக்கும் பாஜக நிர்வாகிகள் அண்ணாமலை அவர்களின் உருவம் பொறித்த முகமூடியை அணிந்து கொண்டு துண்டு பிரசுரங்கள் வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர்.
என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா. என் மண், என் மக்கள், ஒரு மலையாய் நம் தலைவன் நம் உடன் வருகின்றார்.
இனி ஒரு நாளும் ஊழல் இங்கே தொடர்ந்திட முடியாதே. தமிழ் மண்ணில் இனிமேல் லஞ்சம் என்றொரு கொடுமைகள் இருக்காதே.
தமிழகமே தலை நிமிரும் காலம் வந்தாச்சே. என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா.
ஏழைக்கு இவன் தான் பனிமலடா, இனி எதிரிக்கு இவன் தான் எரிமலடா. தமிழகம் தாங்கும் தாமரடா, நம்ம தமிழுக்கு இவன் தான் பல பிறடா. நரி கூட்டம் இனிமேல் ஓடுமே, நல்ல உள்ளமே நாட்டை ஆளுமே. பொய் வேஷம் போட்ட கூட்டமே, அந்த வேஷத்தை கலைக்கும் நேரமே.
அடமோடியிடம் பயின்றவன் தான் அண்ணாமலைதானே. புறப்பட்டுட புது புரட்சியடா, தமிழகத்தை நீ மீட்டிடவா. என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம்.
Express mobile care 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.